வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேசபந்து தென்னகோனுக்கு இடைக்கால தடை, நீதிமன்றம் உத்தரவு. தேர்தலுக்கு தேவையான பணத்தை விடுவிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. அமெரிக்க அதிபர் பைடன் உயிரிழந்து விட்டதாக தவறான தகவல். எத்தியோப்பியாவில் திடீர் நிலச்சரிவு, இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ரகசிய பிரிவு தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கோட்டாவுக்கு உதவிய ஸ்ரீலங்கா விமானப்படை, வெளியான தகவல். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலுள்ள நீதிமன்றில் சைபர் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னகோனை நியமித்த ஜனாதிபதியின் தீர்மானத்தை ரத்து செய்யும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி கர்தினால் மல்கம் ரஞ்சித் மற்றும் பங்குதாரர்களால் ஒன்பது அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்குதல் செய்யப்பட்டது. குறித்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட யசந்த கோதொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இன்று இந்த உத்தரவை அறிவித்துள்ளது. இதன்படி இந்த இடைக்கால உத்தரவு நடைமுறையில் இருக்கும் காலப்பகுதியில் காவல்துறை மா அதிபர் பதவிக்கு சட்டத்துக்கு அமைய பொருத்தமான நபரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை தீர்ப்பை அறிவித்த மூவரடங்கிய அமர்வின் தலைவரான நீதியரசர் யசந்த கெதாகுட இந்த மனு மற்றும் விசாரணையின் போது நீதிமன்றத்தின் முன் வலுவான வழக்கை நிறுவுவதில் மனுதாரர்கள் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள ஜனாதிபதி சார்பில் சட்டமா அதிபர் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கு எதிரான வழக்கு விசாரணை நடத்த நீதிமன்றம் தீர்மானிக்கும் என நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பணத்தை விடுவிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். உரிய பணத்தை காலதாமதமின்றி விடுவிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள தொகை பத்து மில்லியன் ரூபாய் என்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் தேர்தல் செலவுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தல் கடமைகளுக்காக மதிப்பிடப்பட்ட பணம் தொடர்பில் நாற்பத்தி ஐந்து போலீஸ் பிரிவுகளிலிருந்து அறிக்கைகள் கோரப்பட்டு போலீஸ் தலைமையகத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் பைடன் உயிரிழந்ததாக போலி தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குத்துச்சண்டை வீரர் ரியான் கார்சின் தவறான ட்விட்டர் இதற்கு காரணமாக அமைந்துள்ளது. ஜனாதிபதி ஜோன் பைடன் தற்போது கோவிட் நைன்டீனிலிருந்து மீண்டு வருகிறார் மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் தொலைதூரத்தில் தனது கடமைகளை செய்து வருகிறார். இந்த தகவல் அவரது அலுவலகத்தால் பகிரங்கமாக பகிரப்பட்டுள்ளது. தொழில்துறை குத்துச்சண்டை வீரரான ரியான் கார்சியா ஜோன் பைடன் காலமானார் என்று தவறான கூற்றை ட்வீட் செய்துள்ளார். அதேவேளை குத்துச்சண்டை வீரரின் ட்வீட்டால் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பொய்யான தகவலை பரப்பிய குற்றச்சாட்டில் கார்சியா இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எதியோப்பியாவில் நிலச்சரிவில் சிக்கி இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகள் தொடர்வதால் பலி எண்ணிக்கை உயர வாய்ப்புள்ளது. தெற்கு எதியோப்பியாவின் கோபா மண்டலத்தில் நடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி அதிக கனமழை பெய்துள்ளது. இதனால் அங்கு திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள் உட்பட்ட பல பேர் சிக்கியுள்ளனர். மண்ணுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் வருகிறது. தற்போது வரை நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக யுனைடெட் ஸ்டேட்ஸ் சீக்ரெட் சர்வீஸ் எனப்படும் ரகசிய பிரிவின் மீது புகார் எழுந்ததைத் தொடர்ந்து அதன் தலைவர் கிம் சீட்டர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலையொட்டி குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் எழுபத்தி எட்டு பெர்னோசேசா மாகாணத்தில் பட்லர் என்ற இடத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது நடந்த துப்பாக்கிச் சூட்டில் காதில் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து ட்ரம்ப் பாதுகாப்பு விஷயத்தில் அமெரிக்க ரகசிய பிரிவான யுனைடெட் ஸ்டேட்ஸ் சீக்ரெட் தான் கவனக்குறைவு காரணம்தான் என புகார்கள் எழுந்துள்ளன. இதனையடுத்து அந்த பிரிவின் தலைவரான கிம்சி சீட்டல் பாதுகாப்பு குறைபாட்டினால் தான் பொறுப்பேற்று தலைவர் பதவியிலிருந்து விலகியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியன்று நாட்டிலிருந்து மாலத்தீவுக்கு தப்பி செல்வதற்கு ஸ்ரீலங்கா விமானப்படை நிதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கண்டறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஸ்ரீலங்கா விமானப்படை இந்த பயணத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட செலவு குறித்து இதுவரை தகவல் வெளியிடவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற பாரிய மக்கள் போராட்டத்தின் தொடர்ச்சியாக ஜனாதிபதி மாளிகை மற்றும் ஜனாதிபதி செயலகம் இரண்டும் போராட்டக்காரர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி கோட்டாபய ராஜபக்ச அவரது மனைவி மற்றும் இரண்டு மெய் பாதுகாவலர்களுடன் அதிகாலையில் மாலத்தீவுக்கு விமானப்படை விமானத்தில் புறப்பட்டுள்ளார். இதன்போது இலங்கை ஜனநாயக சுதந்திர குடியரசு ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரம் அரசாங்கத்தின் தலைவர் மற்றும் ஆயுதப்படைகளின் தளபதி என்ற அடிப்படையிலேயே கோட்டாபய ராஜபக்சவுக்கு இந்த விமான வசதிக்கு ஒப்புதல் வழங்கியதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலுள்ள நீதிமன்றில் சைபர் தாக்குதல் காரணமாக லாஸ் ஏஞ்சலஸ் நீதிமன்றம் மூடப்பட்டதாக அந்நாட்டு செய்திகள் வெளியாகியுள்ளன. இங்கு மொத்தம் முப்பத்தி ஆறு விசாரணை நீதிமன்றங்கள் இயங்கி வருகின்ற நிலையில் அங்குள்ள கணனிகள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதனால் அங்குள்ள அனைத்து கணினிகளும் செயலிழந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் தரவுகளை பாதுகாக்க லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றம் உடனடியாக மூடப்பட்டது. சைபர் கிரைம் போலீசாரால் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாட்டின் மிகப்பெரிய விசாரணை நீதிமன்றத்தில் சைபர் கிரைம் தாக்குதல் சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.